பிரதமர் நரேந்திர Modi மீது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவில் போயிட்டு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறி ரூல்ஸை பிரேக் பண்ணி அவர் கன்னியாகுமரியில் அவர் பண்ண அந்த மெடிடேஷன் என்பது ஒரு பெரிய கிரைம். இது விஷயமா நீங்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க எதிர்க்கட்சிகள். இந்த வீடியோ நாம பதிவு பண்ற இந்த நேரம் வரைக்கும் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அந்த கம்ப்ளைண்ட்டை ரிஜெக்ட் பண்ணல. துரித நடவடிக்கை எடுப்பாங்க, வேகமான நடவடிக்கை எடுப்பாங்க, நேர்மையான நடவடிக்கை எடுப்பாங்க எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா. அப்படி அவங்க எடுத்தாங்கன்னா ஒரு கேண்டிடேட்டை அதிகபட்சமாக தகுதி நீக்கமே செய்யலாம். அப்ப நரேந்திர Modi அவர்களை எலெக்ஷன் கமிஷன் வந்து தகுதி நீக்கம் பண்ணிடுமா? இந்த பிரச்சனையை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்றதுக்கு முன்னாடி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த எலெக்ஷன்ல எந்த கட்சி அளவுக்கு அதிகமா விதிமீறல்ல ஈடுபட்டாங்கிறத கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவினுடைய பெரிய நம்பிக்கைங்க. இந்த எலெக்ஷன்ல நிறைய ரூல்ஸை கொண்டு வந்தாங்க. ஏன்? ஒரு ஃபேர் எலெக்ஷனை நடத்தி முடிக்கணுங்கிறதுக்காக தான். இத்தனை மணிக்கு மேலே பேசக்கூடாது, இத்தனை பேருக்கு மேலே கூடக்கூடாது, இவ்வளோ ரூபாய்க்கு மேலே ஒரு கேண்டிடேட் செலவு பண்ணக்கூடாதுன்னு எல்லா ரூல்ஸையும் மேக்சிமம் எல்லா கட்சிகளும் ஃபாலோ பண்ணாங்க. யாரும் அந்த குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு மேலே செலவே பண்ணல அப்படின்னு சொன்னால் நீ இன்னும் என்னைய பைத்தியக்காரனாவே நினச்சிட்டு இருக்கல அப்படின்னு நீங்களே கேட்பீங்க. எல்லாருக்கும் தெரியுங்க, லோட்ஸ் ஆஃப் மணி அப்படி மில்லியன் கணக்கில் இந்த எலெக்ஷனில் பம்ப் பண்ணாங்க. பட் அதை முறையாக கண்காணிக்க ஒழுங்குபடுத்த முடியாமல் எலெக்ஷன் கமிஷன் வந்து கொஞ்சம் தடுமாறி தான் போனாங்க. எங்கெங்கெல்லாம் கம்ப்ளைண்ட்ஸ் வருதோ அதன் மீதெல்லாம் முடிந்த அளவிற்கு அவங்க நடவடிக்கை எடுத்துக்கிட்டே வந்தாங்க. Modi அவர்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது முறையாக இந்த எலெக்ஷனில் ஜெயிச்சு பிரதமராக வர வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு கட்டமாக தேர்தல் நடைபெறுகிற பொழுது அந்த ஒவ்வொரு கட்டம் எந்தெந்த மாநிலங்களில் நடைபெறுகிறதோ அந்தந்த மாநிலங்களுக்கு ஏற்ற மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸை வகுத்தாங்க. Modi ரோட் ஷோ அப்படின்னு ஒன்று நடத்தினாங்க. அந்த Modi ரோட் ஷோவில் அவருக்கு பாதுகாப்பு படை வீரர்கள் ஒரு பக்கம், அணிதிரண்டு வந்த பொதுமக்கள் இன்னொரு பக்கம், கட்சிக்காரங்க கரசேவர்கள்னு பல்லாயிரம் மக்கள் கூட்டினாங்க. இதுவே தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறினதுன்னு அவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. பட் அதன் மீது பெரிய நடவடிக்கை எடுக்கப்படலை. நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முடிஞ்சோன்னா முக்கியமாக நார்த் இந்தியாவில் சில மாநிலங்களில் அந்த தேர்தல் பரப்புரை நடைபெறுகிற போது இஸ்லாமிக் ஹேட்ரட் ஸ்பீச், அதாவது இஸ்லாமியர்களை குறித்து வெறுப்பை வளர்க்கிற வகையில் பேசுவது, அந்த ஹேட்ரட் ஸ்பீச்சை வந்து அவர் முன்வைத்தார் என்று அவர் மீது மறுபடியும் இது தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறினதுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அதன் மீது பெரிய நடவடிக்கை எடுக்கல. கடைசியா எல்லா பரப்புரையும் நிறைவு செய்து 2 நாள் எதுவுமே பண்ணக்கூடாது, எந்த கேம்பெயினும் பண்ணக்கூடாது, எல்லாரும் சும்மா தான் இருக்கணும் அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருந்தாங்க. அப்பதான் அவர் கிளம்பி கன்னியாகுமரிக்கு வந்தார். விவேகானந்தர் எந்த பாறையில் அமர்ந்து மெடிடேஷன் பண்ணாரோ அதே பாறையில் அமர்ந்து மெடிடேஷன் பண்ண போறதா சொன்னார். இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், ஏன்பா ஒரு பிரதமருக்கு மெடிடேஷன் பண்றதுக்கு உரிமை இல்லையா? கண்டிப்பா இருக்கு. இந்தியாவில் குடிமகனாக பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் அவர் விரும்பும் போதெல்லாம் மெடிடேஷன் பண்ணலாம், எங்க வேணா பண்ணலாம், எல்லா உரிமையும் இருக்கு. அது ஒரு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்.
ஆனால் ஒரு பிரதம மந்திரி அந்த 2 நாள் அமைதியாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் போய் மெடிடேஷன் பண்ணுறாருன்னா அவருக்கு 2000 பாதுகாப்பு படை வீரர்கள், அவர் கடலுக்கும் போயிட்டு வராரு. அப்போ அந்த கடலுக்குள்ளார பாதுகாப்பு, அந்த 3 நாட்கள் 2 நாட்கள் கடல்ல மீனவர்கள் மீன் பிடிக்க தடை, டூரிசம் அங்கே யாருமே டூரிஸ்ட் போக முடியாது. இவ்வளோ விஷயங்கள் நடந்து 10க்கும் மேற்பட்ட கேமராக்கள் அது திரும்ப திரும்ப பதிவு செய்யப்பட்டு காவி ஆடையில் அவர் மெடிடேஷன் பண்ணுறது மீண்டும் மீண்டும் டெலிவிஷனில் ஒளிபரப்பப்பட்டு கொண்டே இருந்தது. கடைசி கட்ட ஃபேஸ் எலெக்ஷன் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய மாநிலங்கள்லாம் ஹார்ட் கோர் இந்துத்துவா ஓட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலங்கள். இது தப்பு, அவர் மெடிடேஷன் பண்ண பர்மிஷன் தராதீங்கன்னு மாவட்ட தேர்தல் கண்காணிப்பு அதிகாரிகள் கிட்ட போய் தமிழ்நாட்டிலேயே கம்ப்ளைண்ட்ஸ் ஃபைல் பண்ண ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. அது ரிஜெக்ட் செய்யப்பட்டிருக்கு, அது தனிநபர் உரிமைன்னு. தேசிய அளவில் காங்கிரஸ் கட்சி வந்து போயிட்டு அதை கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. இதன் மீது என்ன நடவடிக்கை எடுப்பாங்கன்னு தெரியல. எலெக்ஷன் கமிஷனை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு வந்த பிரச்சனை தெரியும். குறிப்பிட்ட டைம்ல நீங்க ரெனுவலுக்கு அப்ளை பண்ணலன்னு சொல்லிட்டு நான் சின்னத்தை தரமாட்டேன், கரும்பு விவசாயி சின்னத்தை எடுத்ததோடு இல்லாம டம்மி உப்மா கட்சிக்கெல்லாம் அந்த சின்னத்தை கொடுத்து அவங்களையெல்லாம் எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ண வச்சு ஒளிவாங்கி சின்னத்தை லாஸ்ட் மினிட்ல கொடுத்து போதுமான டைம் இல்லாமல் அவசர அவசரமாக கிடைத்த சொற்ப நேரத்தில் அந்த பரப்புரையை நாம் தமிழர் கட்சி படாத பாடுபட்டு தான் நிறைவு செஞ்சாங்க. ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி பல பேர் மீது இந்த நடவடிக்கை வந்து தீவிரமாக எடுத்தாங்க. புஷ்பா பட ஹீரோ இருக்கார் பாருங்க, அல்லு அர்ஜுன், அவர் மேலே கேஸ் ஃபைல் பண்ணாங்க. தெரியுமா? ஏர்போர்ட்லேருந்து அவர் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸுடைய கேண்டிடேட் ரவிச்சந்திர ரெட்டி வீட்டுக்கு போனார். போகிற வழியில ஃபேன்ஸ் கூட்டிட்டாங்க. நீங்கள் எப்படி இதை பண்ணுவீங்க, இது வந்து அகைன்ஸ்ட் the rules, இது ஒரு ரேலி, இது ஒரு ஊர்வலம்னு சொல்லி அவர் மேலே, ரவிச்சந்திர ரெட்டி மேலே, அல்லு அர்ஜுன் மேலே கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நிறைய பார்த்துருப்பீங்க, டிடிஎஃப் வாசன் ஃபோன் பேசும்போது ஸ்பீக்கரில் பேசிட்டாருன்னு ஃபைன் போட வேண்டிய கேஸில் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டாங்க. இது ஒரு மோசமான முன்னுதாரணம் ஆயிடக்கூடாதுன்னா அரெஸ்ட் வரைக்கும் போனோம்னு சொன்னாங்க. கடைசியில் கோர்ட்டே பெயில் கொடுத்து வெளில அனுப்பிச்சிருச்சு. விஜய் சித்து விளாக்ஸில் வந்து ஃபோனை ஸ்பீக்கரில் போட்டு பேசிட்டார், அவர் மேலே நீங்கள் கேஸ் போடணும்னு குரூப் ஆஃப் பீப்புள் போயிட்டு அவர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. இப்படி எங்கேயுமே சட்டம் என்பது எல்லாருக்கும் சமம் தான், எல்லாரும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணணும்னு இந்த உணர்ச்சி இப்போ அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தேர்தல் கமிஷன் என்ன பண்ண போகிறாங்க? 3 நாட்கள் கடல் பிடி, அந்த மீன்பிடி தொழிலுக்கு போகாம மீனவர்களினுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க. வேட்டுவ தொழிலுங்க அவங்க. ஒவ்வொரு நாளும் உயிரை பணைய வச்சு அடுத்தவங்களுக்கான உணவை உற்பத்தி செய்கிற கடல் விவசாயிகள் தான் மீனவர்கள். அவர்களினுடைய வாழ்வாதாரத்தை டிஸ்டர்ப் பண்ணி இன்னும் சில நாட்களில் ஸ்கூல் திறக்க போதுங்க. லாஸ்ட் மினிட்ல மிடில் கிளாஸ் மக்கள் ஒரு எளிதில் செல்லக்கூடிய ஆக்சசபிளான அஃபோர்டபுளான வெக்கேஷன் ஸ்பாட் வந்து கன்னியாகுமரி தான். அங்கே போய் திருவள்ளுவர் சிலையோ விவேகானந்தர் பாறையோ பார்த்துட்டு வருவாங்க. இப்போ அவங்க பிரதம மந்திரி இருக்கின்ற பொழுது அந்த பெரிமீட்டருக்குள்ளார அவ்வளோ ஈஸியாக போக முடியாது, வர முடியாது, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அதிகமாக இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இதை மீண்டும் மீண்டும் தொலைக்காட்சிகளில் காவி ஆடையில் அவர் வந்தது வந்து இது அகேன்ஸ்ட் the ரூல்ஸ்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. எலெக்ஷன் கமிஷன் என்ன நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அவங்க என்ன நடவடிக்கை எடுப்பாங்கிறத நீங்களே கமெண்ட்ஸில் கெஸ் பண்ணுங்க. என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கிறத அடுத்தடுத்து இந்த கேஸில் என்ன நடக்குதுங்கிறதையும் நான் ஆவணப்படுத்த காத்திருக்கிறேன். வேற எதை குறித்து பேசலாம் அதையும் மென்ஷன் பண்ணுங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.